ஆமாம்.
என்ன கரிசனா பொடியாமா எல்லாம் போட்டு காய்ச்சி கரிச கரிசலாங்கண்ணி கீரை எல்லாம் போட்டு காய வச்சு பொடி பண்ணி எண்ணெய்க்கில் போடுறது.
ஆ. கரிசலாங்கண்ணி. ஆ. ஆ. எண்ணெய்க்குள்ள போடுறதில்ல, காய்ச்சோணும்.
எண்ணெய்க்கில் போட்டு காய்ச்சணும். ஆமாம், ஊற்றி வைக்கணும்.
காய்ச்சி அதை வந்து ஆறின முன்னாடி ஒரு இதில்.
வடிகட்டி வைக்கிறது.
ஆமாம். இப்போ இங்கே ஒரு இது இருக்குது, அதே ரெண்டு நாள் இங்கேயே வச்சுருக்கிறீங்க.
என்ன அது?
அந்த ஃப்ளாஸ்க் எடுத்து அது கழுவி வச்சிங்கன்னா நாளைக்கு பாப்பா இது கொண்டு போவாள்ல, அது கழுவி வை.
ஐயோ ஆமாம், ஆ கழுவி வைக்கணும்.
அது ஃப்ளாஸ்க் எடுத்து கழுவி வை. காலைல ஆறு மணிக்கு எழுந்துக்கு அப்புறம் நான் எனக்கு காலைல அத்தனை வேலையும் செஞ்சிருவியா? ஒவ்வொன்றா செஞ்சு வச்சுருந்தா தானே காலையில் டக்குன்னு என்ன இது பண்ண முடியும், பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்.
இந்த பாரு, இந்த என்னதே கொஞ்சம் இருந்துடல, அதாவது இல்லை, எல்லாம் முடிஞ்சு ம் முடிஞ்சு.
அங்கே இது இந்த இந்த எண்ணெயா?
அப்புறம்
என்னடா கரையான் இருக்குது?
அதுதான் அந்த பொடி போட்டு காய்ச்சினது.
ஓ, கரையான் இருந்தால் கூந்தல் கரையான் ஆக்குமோ?
ஆமாம், கொண்டா ஊற்றி பூசிக்கிட்டு கொஞ்சம் இருந்துடலாம்.
ஆ, இது பார்த்துடலாம். இது நேர் காட்டிடலாம், ஃப்ரெண்ட்ஸ்களை காட்டலாம். இது என்ன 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 என்னென்ன என்னமோ என்னென்னு காட்டுதே. ஜூம் போட்டால் தெரிய மாட்டேங்குது.
எண்ணெய் இல்லை கொண்டா.
இல்லை காட்டிடல அவங்களுக்கு.
இப்படி காட்டு, அப்போ தெரியும். விடு, இங்கே வருது, இங்கே வருது, சரி கை எடுத்து சரி ரைட்டு போடு,
கௌரி சங்கர். ஆ, இல்லை அங்கே காட்டு, அங்கே லைட் காட்டுறது தான் தெரியும். ஆ, அப்படி காட்டு. அது அவங்களுக்கு அவங்க ஜூம் போட்டால் தெரியும்.
விடு விடு.
கௌரி சங்கர், கௌரி சங்கர் கோகோனட் ஆயில். ஆ, சூப்பராக தெரியுது வர தெளிவாக. இதே பார்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் வாங்கி பூசுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடியெல்லாம் நரைச்ச முடியெல்லாம் அருமையாக அப்படியே கரையே ரகமாக ஒரு டைம் பூசுனாலே. இப்போ எங்கள் வீட்டில் வந்து அதை பூசி வீட்டுக்கெல்லாம் நரைச்ச முடி இருந்தது லைட்டாக. இப்போ எல்லாத்துக்குமே முடி கரையன்னு ஆகிப்போச்சு. யாருக்குமே நரைச்ச முடி இல்லை. அந்த எண்ணெயை வாங்கி பூசுங்க எல்லாருமே. அப்படி தானே?
அப்படியே பூசிட்டு இருந்துடா.
சரி, அடுத்து வந்து நம்ம இப்போ ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டோமா?
அதுதான். ம்.
சரி, இந்த ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் வச்சுருங்க எனக்கு. நீங்கள் பாப்பா நீயும் பூசிக்க, ஓகேவா? இப்போவே இத்தனை எண்ணெய் பூசி அப்படி அநியாயமே. அட அத்தனை எண்ணெய் பூசாத, கொஞ்சம் அளவாக பூசு. அதுக்காக முடி ஒரே நாள் கருப்பாகணும்னு இத்தனை எண்ணெய் பூசுனீங்கன்னா ஒரே நாளாக மூடி செம்பட்டி ஆயிரும், அப்புறம் வெள்ளையாயிரு. என்ன இத்தனை எண்ணெய் பூசினா ஒரே நாளாக முடி வெள்ளையாயிரும் அதுக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.